வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஜூன் 1 முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல் அறிவிப்பு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, நம்முடைய தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களாக நீங்கள் வந்து இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் ஒரு வேளை முன் வச்சிங்கனாலும் கூட, அடுத்த மாதம் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜூன் 10 வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கான வாங்கக்கூடிய பொருட்களை எதனா வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, தேர்தல் முடிந்தது, அனைத்தும் முடிந்தது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாமா, கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொம்பவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்க்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான அறிவிப்புகளும் அனௌன்ஸ்மெண்ட்டும் எப்போ ஒரு சூழ்நிலையில தான் ஜூன் 1 முதல் அனைவருக்குமே வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஒரு விதமான புதிய புதிய அறிவிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரேஷன் அட்டைன்றது எவ்வளோ முக்கியம்னா, எவ்வளோ கோடிக்கணக்கான குடும்பங்கள் பலனடைந்து வருகிறார்கள், பயனடைந்து வருகிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் டெஃபினெட்லி. ஓகேங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது விரைவில் கொடுக்கப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இருக்கிறதுலே ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயமே இதுதான். ஓகேங்களா? புதிய ரேஷன் அட்டைகள் அப்படின்றது வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறதுனால அப்படி ஒருவேளை அது கொடுத்தாங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் இல்லையோ அது கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கலைஞர் மகளிர் உரிமை தொகையிலையும் நிறைய ஒரு கிராஸ் செக் பண்ணிட்டு இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாமா, யார் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தரவாக செக் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது தொடர்ந்து. ஓகேங்களா? ரேஷன் அட்டைதாரர்கள்லேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரேஷன் கடைகள்லேயே நிறைய பேர் பொருட்களை வாங்குறாங்க. ஓகேங்களா? ஓரளவு தரமாக இருக்குது, தரமாலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உருட்ட விரும்பலை, ஓரளவு தரமாக வந்து இருக்குது. மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது சர்க்கரையெல்லாம் ஓரளவு பரவாயில்ல, கோதுமையும் ஓரளவு பரவாயில்ல, அரிசி மட்டும் கொஞ்சம் மட்டமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.